ஹாய்டம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்கப்பா, விஷயத்துக்குள்ளே போகலாம். என் மனசை பாதித்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம போய் பார்க்கலாமா? எனக்கு லைட்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற கதையுடைய ஒரு கேரக்டர் யாருன்னு கேட்டால் ஒரு பாட்டி. இன்றைக்கி வந்து இந்த நிலமை பார்த்திங்கன்னா ஒரு நைன் நைன்ட்டி ஃபைவ் இருக்கும் அந்த பாட்டிக்கு ஏஜு. அவங்க சின்ன வயசில் நடந்ததில் அவங்க சா இப்போ இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே வந்து அவங்க சொ நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க, ஏன்னா நான் நிறைய பார்ட் வந்து போட்டுட்டேன். புரியாதவங்களுக்கு அது பார்த்தா தான் புரியும், ஓகேவா? சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீபாவளிக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவங்க வீட்டில் ஒரு நான்வெஜ், மற்றபடி நான்வெஜ்லாம் கிடையாது. ட்ரெஸ் வருஷத்துக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அப்படி இருக்கும்போது கூட இவங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி, இவங்க ஒரு ஆள் வேலை மட்டும்தான், வேறு யாரும் அப்போ வேலைக்கு போகிறதில்ல. பிள்ளை ஒருத்தர் இருந்தார், மகன் ஒருத்தர் இருந்தார். மல்ல மகன் வந்து ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறதுனா, பிள்ளை அம்மா இவங்க வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து ஆம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, மீதி எல்லாம் பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப செல்லம் கொடுத்து அவரை வளர்க்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க பிச்சை கூட எடுத்திருக்காங்களாம், அதான் சொல்கிறாங்க. அந்த நிலைமைக்கெலாம் கூட என் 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 புருஷன் வந்து என்னை ஆளாக்கியிருக்கான் அந்த குடி குடியினால் ஒரு சமயத்தில். அதுக்கப்புறமேட்டு தான் இந்த வியாபாரத்துக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இது பிச்சை எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பொண்ணு அந்த ஃபேமிலிலேயே ஒரு ஒரு செல்ல குழந்தை அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அழகாக மேக்கப்லாம் போட்டு ஒரு நாள் அழகாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வரும்போது, அதான் என்ன சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க நம்மளுக்கு புரியல, காற்று கருப்பு அடிச்சிச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது வந்து குழந்தை வந்து சிக்காகி ஃபீவர் வந்து படுத்து கொஞ்ச நாளில் வந்து இறந்து போயிடுறாங்க. அது வந்து செல்ல வீட்டுக்கே செல்ல பிள்ளை, ரொம்ப பாசமாக வளர்த்த குழந்த, அவங்களும் தவறிடுறாங்க. அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், அடி மேலே அடி வாங்கி அடி மேலே அடி வாங்கி, சரி ஏதோ இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ஆறுதல் அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கே சுட்டி குழந்தையா இருந்தால் அந்த குழந்தையும் இறந்து போயிடுது. அப்படியே வாழ்க்கை நகருது. பெரிய பையன் என்ன பண்ணுறான்னா, அப்பாவை பார்த்து எல்லாம் கற்றுக்கிறது தானே, குடிக்கிற பழக்கம் வருது. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய சொ கேட்குறதுக்கே அவங்க சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது எனக்கு. சரி ஓகே. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு குழந்தை இல்லாமல் இருக்குது அந்த பையனுக்கு. அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாவது ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க வேற ஒருத்தரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க, வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இந்த சூழ்நிலைலாம் தெரிஞ்சு இதை செஞ்சது யாருன்னு கேட்டால் அவங்க அப்பா தான். நீ இங்கேயே இருந்தீன்னா நீ இப்படியே தான் இருக்கணும், அதான் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி நீ போயிடு, நீ வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படி தப்பாக சொல்லலை, அதாவது அந்த பொண்ணை கடிஞ்சு சொல்லலை, நீ போயிடு, நீ அப்போ தான் நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த பையனோட இவர் வந்து அமுச்சு வச்சிட்ருக்காரு. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க பொண்ணு வீட்டில் வந்து பாவம் அவங்க மாமியார் வீட்டில் அந்த பொண்ணை ரொம்பவுமே கொடுமை பண்ணி மொத்தம் கிட்டத்தட்ட மூணு குழந்த அவங்களுக்கு. அந்த மூணு குழந்தைக்குமே ஒரு மூணு மாதம்தான் அவர் கூட இருந்திருப்பாங்களாம், திரும்ப வந்துடுவாங்களாம். மூணு மாதம் தான் கூட இருப்பாங்களாம், திரும்ப வந்துடுவாங்களாம். சண்டை போட்டு அடித்து அமுச்சிடுவாராம். அவங்க அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு வந்து இந்த பொண்ணை வந்து அடித்து அடித்து அமுச்சிட்டு இவங்க வந்து மூணு குழந்தை பெற்றவங்க கிட்டத்தட்ட அவங்க வாழ்ந்ததே மொத்தம் அவர் கூட. அவங்க சின்ன வயசுலேயே விதவை ஆயிட்டாங்க, இறந்துட்டார் அவங்க கணவர். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வயசுக்கெல்லாம் அவங்க புருஷனை இழந்துட்டாங்க. புருஷனை இழந்துட்டு அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அம்மா வீட்டில் இருந்துட்டு அம்மா வேலைக்கு போயிட்டு இருந்தா அவங்களையும் சேர்த்து அந்த மூணு குழந்தைங்களையும் சேர்த்து தான் இவங்க வந்து சாப்பாடு போடணும். இவரெல்லாம் வேலைக்கே போக மாட்டார் பையன். ஆனால் இப்போ கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் எல்லாரையும் ப காப்பாற்றினேன், அம்மாலாம் வேலை செய்யலை, நான் தான் உங்களை செஞ்சு காப்பாற்றினேன் அப்படின்னு எங்கள் எதிர்க்கவே சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போதே நம்மளுக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். நான் சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போதே அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அதை நாங்களே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அவர் குடிச்சிட்டு என்ன பண்ணுவார்னா, அங்கங்கே படுத்துட்டு இருப்பார், பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் படுத்துட்டு இருப்பார், அதாவது வேலைக்கே போக மாட்டார் அந்த மனுஷன். ஆனால் அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுமா, நீங்களாம் அப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தீங்க, உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படி சொல்கிறாரு. சரி, ஆனால் என்ன பண்ணாங்க, இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடமா வாங்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நகை வாங்குறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வராங்க. இவ்வளோ பேர் அவங்க தான் காப்பாற்றுறாங்க. இதில் இல்லாமல் அவங்க தம்பி வீட்டு பசங்க வேறு வந்துட்டாங்க. தம்பி வீட்டில் இருந்து வந்துடவே தம்பி தம்பி பொண்டாட்டி, தம்பி பசங்களுக்கு மூணு குழந்தைங்க, இவங்க எல்லாரையுமே வச்சு இவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்க அஞ்சு பேரையும் இவங்க பார்க்கணும், இவங்க வீட்டில் இருக்க ஒரு அஞ்சு குழந்தைங்கள அஞ்சு பேரையும் இவங்க பார்க்கணும், நாலு பேரை இவங்க அஞ்சு பேர் பார்க்கணும், இவங்களும் சாப்பிடணும். கிட்டத்தட்ட பத்து பதினோரு பேர்கிட்ட அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. அவ்வளோத்தையும் இவங்க தான் எல்லாத்தையுமே இவங்க தான் பார்த்து இவ பதினோரு பேருக்கு இவங்க ஒரு ஆள் சம்பாரித்து போடுறத தான் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம இதோடைய கண்டினியூ வீடியோவை நம்ம அடுத்து பார்க்கலாம். Okay, bye.